தேவேந்திர குல வேளாளருங்கிறதுக்கும் பாப்பானுக்கு வப்பாட்டி மகன் தான் அர்த்தம். நீ பேரை தான் மாத்தலாம், சமூக நிலைமையை என்ன சொல்லி மாத்துவ?
இவங்க சொல்கிறது எல்லாமே ரைட்டு தான். பொதுவாகவே இந்த ஜாதி பட்டம் எல்லாமே என்ன மயிருக்கு தலையில் வச்சு சுற்றிட்டு இருக்காங்க எனக்கு தெரியல. அது ஒரு மோசமான விஷயம், நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சாபம். ஆனால் எனக்கு இவங்க மேலே இருக்கிற ஒரு சில டவுட் வந்து என்னென்னா, இவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது வந்து என்னென்னா, நீ வந்து தலித் சமுதாயத்தை சேர்ந்தவன், உன்னையே ஒருத்தவங்க பயங்கரமாக அடிக்கிறாங்க, நீ எதுக்கு இந்த பந்தா டைட்டில்லாம் வச்சிருக்கேன்னு சொல்லி, அதாவது இந்த வெள்ளாளர் டைட்டில்லாம் ஏன் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு சில கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் இதே இந்த இத்து போன வெள்ளாளர் ஜாதி அடையாளம் வந்து பார்த்திங்கன்னா செட்டியார், கவுண்டர் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அவங்கள எதிர்த்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக கேள்வி எழுப்புனது கிடையாது. இவங்க பேசுறது பார்த்தா இதுதான் உன்னுடைய ரேஞ்சு, இந்த மாதிரி டைட்டில்லாம் நீ வைக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இந்த ஆண்ட பரம்பரை அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் பேசுகிறாங்க.